அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபர்காத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான பிரச்சனையை பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த பிரச்சனைகளே இந்த குழப்பங்களே இல்லாத வீடுகள் இல்லைன்னு நம்ம சொல்லலாங்க. ஏன்னா ஷைத்தான் அந்த அளவுக்கு கணவன் மனைவி இரண்டு பேருக்கும் இடையே வந்து நிறைய விளையாடி கொண்டிருப்பாங்க. கணவன் மனைவி ஒற்றுமையாக இருப்பாங்க, ஆனால் அவங்க ரெண்டு பேரை பிரித்து விடுறது தான் அவனுடைய முதல் வேலையாகவே இருக்கும். இப்லீஸ் வந்து ஷைத்தான்கள் கட்டளையிடுவான், யார் கணவன் மனைவியை பிரித்து விட்டுருக்கீங்களோ அவங்களுக்கு தான் முதல் பரிசு அப்படின்னு. அதனாலேயே ஷைத்தான்கள் ஒவ்வொரு வீட்லேயும் வந்து எந்த கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்காங்களோ, அன்போடு இருக்காங்களோ, பாசத்தோடு இருக்காங்களோ அவர்களை பிரித்து விடுறது தான் அவனுடைய முதல் வேலையாகவே இருக்குங்க. இப்படிப்பட்ட ஷைத்தான்களிடமிருந்து அல்லாஹ் தஆலா உங்களையும் என்னையும் காப்பாற்றுவானாக. நம் அனைவரையும் அல்லாஹ் தஆலா இதிலிருந்து பாதுகாப்பானாக இன்ஷா அல்லாஹ், ஆமீன். இப்போ வாங்க இந்த திக்கிரை பார்க்கலாம். இந்த திக்கிரை நீங்கள் தினமும் பதினாறு முறை ஓதி வாருங்க. ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும், ஃபஜ்ர் தொழுகைக்கு பிறகு நீங்கள் ஓதி வாருங்க. லுஹர், அசர், மஹ்ரிப், இஷா இப்படி ஒவ்வொரு நாளும் ஐந்து தொழுகைக்கு பிறகும் நீங்கள் இந்த திக்கிரை பதினாறு முறை ஓதி வாருங்க. எந்த வீட்டில் கணவன் மனைவி பிரிஞ்சு வாழ்கிறாங்களோ சண்டையிட்டு, அவர்கள் இந்த திக்கிரை தொடர்ச்சியாக ஓதி வாருங்க ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும். அதே போல் அந்த வீட்டில் இருக்கும் நபர்களும் அந்த கணவன் மனைவிக்காக யார் வேண்டுமானாலும் ஓதிக்கொள்ளலாம் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தஆலா தொடர்ச்சியாக நீங்கள் தொ இருபத்த இருபத்தி ஒரு நாள் நீங்கள் இந்த திக்கிரை ஓதி வந்தீங்கன்னா அந்த இருபத்தி ஒரு நாளுக்குள்ளாகவே அல்லாஹ் தஆலா அந்த கணவன் மனைவி இரண்டு பேருக்குமே ஒரு பாசத்தை உண்டு பண்ணி மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை மாற்றி அமைத்து தருவான் இன்ஷா அல்லாஹ். இப்போ வாங்க இந்த திக்கிரை தமிழ் விளக்கத்தோடு பார்க்கலாம். யு இப்புஹும் வ யு இப்புனஹு அசில்லத்தின் அலல் முஃமினீன அ இஸ்ஸத்தின் அலல் காஃபிரீன். திரும்பவும் இன்னொரு முறை தெளிவாக சொல்கிறேன் பாருங்க. யு இப்புஹும் வ யு இப்புனஹு அசில்லத்தின் அலல் முஃமினீன அ இஸ்ஸத்தின் அலல் காஃபிரீன். இந்த திக்கருடைய தமிழ் விளக்கத்தை பார்க்கலாம் வாங்க இன்ஷா அல்லாஹ். அவன் அவர்களை நேசிப்பான், அவர்களும் அவனை நேசிப்பார்கள். அவர்கள் நம்பிக்கை கொண்டவர்களிடம் பணிவாக நடந்து கொள்வார்கள், நிராகரிப்பவர்களிடம் கண்டிப்பு உடையவர்களாக இருப்பார்கள். இதுதாங்க இந்த திக்கிர். இந்த திக்கிரை நீங்கள் தொடர்ச்சியாக ஓதி வாருங்க. பதினாறு முறை தினமும் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் இருபத்தி ஒரு நாட்கள் தொடர்ச்சியாக ஓதி வாருங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தஆலா பிரிந்த உங்கள் இரண்டு பேருக்கிடையே அல்லாஹ் தஆலா ஒரு ஒற்றுமையை உருவாக்கி ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை அமைச்சு தருவான். வீட்டில் இருக்கும் யாராக இருந்தாலும் நீங்கள் ஓதுங்க அந்த கணவன் மனைவிக்காக. இன்ஷா அல்லாஹ் அவங்க ரெண்டு பேருமே ஒன்றா சேர்ந்து வாழ்வாங்க. எந்த சண்டையும்.